கோவை 15வது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையத்தில் பெருந்தலைவர் கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை ஒட்டி அரசு நடுநிலைப்பள்ளி குழந்தைகள் 250 பேருக்கு பென்சில், பேனா, ரப்பர், ஷார்ப்னர் அடங்கிய பவுச் மற்றும் ஆங்கிலம் தமிழ் டிக்ஷனரிகளை 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து வழங்கினார். கர்ம வீரர் காமராஜ் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை 15வது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தலைமை ஆசிரியர் ராதாமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் பச்சைமுத்து தலைமை தாங்கி பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள காமராஜன் திருவுருவப் படத்திற்கு மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து அனைவரும் மலர்கள் தூவி மரியாதை செய்தனர். முன்னதாக பள்ளி குழந்தைகள் காமராஜர் வேடமணிந்து காமராஜரை பற்றிய கவிதைகள், கதைகள் கூறினர். தொடர்ந்து 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து பள்ளி குழந்தைகள் 250 பேருக்கு பென்சில், பேனா, ரப்பர், ஷார்ப்னர் அடங்கிய பவுச் மற்றும் ஆங்கிலம் தமிழ் டிக்ஷனரிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட செயலாளர் ஷேக் அப்துல் காதர், செந்தில்குமார், சுப்பிரமணி, ரங்கசாமி, ரகுபதி, ஆசிரியர்கள் ஜோதிமணி, உமா மகேஸ்வரி, ராஜேஸ்வரி, பிரின்சி, கீதா, பியூலா, ஹெப்சிபால் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.